ஹே ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ். நான் உங்கள் புவி. நம்ம இன்னைக்கு புதுசான ஒரு ட்ராமாவை கொண்டு வந்திருக்கோம். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, அந்த போட்டிங் பிளேஸ்லேருந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கிஸ் பண்ணிட்டு அந்த மொமெண்ட்டை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹீரோ என்ன பண்ணுறாரு, ஒரு லேக் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இவங்க கிஸ் பண்ண அந்த மொமெண்ட்டை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. அவரோட ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, இவ கூட 1 இயர் மட்டும்தான் உன்னால சேர்ந்து வாழ முடியும், அவளை பத்தி யோசிச்சுட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதே சமயம் நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, கையில ஒரு ஜூஸை போட்டு எடுத்துட்டு போயிட்டு அந்த சீலிங் லைட் முன்னாடி நின்று அதுல கேமரா இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்ல, ஆக்சுவலா நம்ம ஹீரோயினுக்கு கேமரா இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதே சமயம் அங்க ஹீரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் என்ன பண்றா அப்படின்னா, அந்த சீலிங் லைட்ல இருக்க கேமரா மூலியமா அவளுடைய லேப்டாப்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கா. இப்படி பார்த்துட்டு இருக்கும் போது அங்க அவளுடைய ஹஸ்பண்ட் வரான். அப்படி வரும்போது உடனே அந்த பேஜை மாத்தி வேற பேஜில் வச்சிடறான். அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு செயினை கிஃப்டா கொடுக்குறான். ஏன் அப்படின்னா இவ ஹீரோ கொடுத்த அந்த செயினை தான் இன்னும் அவளோட கழுத்துல போட்டிருக்கா. அது இவனுக்கு பிடிக்காம தான் புது செயின் வாங்கி கொடுப்பான். பட் அவன் என்ன பண்றான், அந்த செயினை வாங்கி வச்சுட்டு நான் அப்புறமா இதை மாத்திக்கிறேன், இப்போ இதுவே கம்ஃபர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறான். ஏதோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சேடா அங்கிருந்து வெளியில போயிடுறான். திரும்ப அந்த ஸ்க்ரீனை மாத்தி பார்த்தா இப்பவும் ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த சீலிங் லைட்ல இருக்க அந்த கேமராவை பார்த்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதுல இருந்தே நல்லா தெரிய வருது அந்த சீலிங் லைட்ல கேமரா இருக்கு அப்படின்றது நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது. இவங்க இதை முடிச்சுட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹீரோவோட புக்ஸு பழைய பழைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த புக்ஸு சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அதில் ஒரு சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது எடுத்த நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பிஸ்டல் கன்னும் இருக்குது. அந்த கன்னை பார்த்ததும் இவங்களுக்கு கொஞ்சம் பயமாகுது. உடனே அவங்க ஃப்ரெண்டை மீட் பண்ணி பேச போயிடுறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, அவருடைய ஃப்ரெண்டை மீட் பண்ணி இந்த மாதிரி இவளை எனக்கு பிடிச்சிருக்கு, இவளை லவ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. பட் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் செட் ஆகாது, அந்த பொண்ணுலாம் சரி வராது, ஒரு வருஷம் மட்டும்தான் உன் கூட இருக்கும், அப்புறம் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவன் மென்டலி டிசார்டர் ஆன மாதிரி இருக்கான், நிறையா கவுன்சிலிங் போகிறான், அதனால் நீ எதா இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க. அவங்களும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்காம நம்ம ஹீரோ பக்கம் தான் பேசுறாங்க. இப்படி பேசி முடிச்சுட்டு அவங்க ஷாப்பிங் கிளம்புறாங்க. அந்த சமயம் பார்த்தா அவங்கள மீட் பண்றதுக்கு ஹீரோவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கால, அவனோட புருஷன் இருக்கானே, அவன் அங்க வந்து என்ன பண்றான், அவனை மீட் பண்ணு அப்படின்னு கூட்டு போய் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கான். இப்படி பேசிட்டு இருக்க அந்த சமயத்துல நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்றாரு. எங்க இருக்க, நம்ம டின்னர் சாப்பிடலாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து நைட் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டதும், நான் கிளம்புறேன் எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்ப, அதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, உன்னை 1 இயர் கான்ட்ராக்ட்ல அவனுக்கு ஒய்ஃபா செட் பண்ணதே நாங்க தான், அதனால நாங்க சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்றான்.
அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி நேராக ஹீரோ கிட்ட போயிட்டு ஹீரோவோட அப்பா அங்கே பெட்டில் அட்மிட் ஆகிருப்பார்ல, அவருக்கு என்ன நடக்குது என்ன பேசுகிறாங்க அப்படின்றது எல்லாமே கேட்கும். பட் அவரால் அசைய முடியாது, கண்ணை திறக்க முடியாது, பேச முடியாது. பட் our mind எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த இடத்துல போய் உட்காந்து ஹீரோவும் ஹீரோயினும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோக்கு ஒன்றும் புரியல, இங்கேயே வந்து உட்காந்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி கேட்டதும் உங்கள் அப்பாவால் உணர முடியும், அதனால நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்றது அவருக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே பேசிகிட்டு இருக்கும் போது அங்கேயே உட்காந்து நிறைய நிறைய பேசுகிறாங்க. ஹீரோவும் அவருடைய மனசு விட்டு பேசி அழுகிறாரு. அழுது முடிச்சுட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு காரில் கிளம்பி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டில் இருக்க துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த முன்னாள் ஒய்ஃப் இருக்கால, அவ என்ன பண்ணுறா, கேமரா மூலியமா அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கா. இவங்க அந்யோன்யமாக பழகிறத பார்த்து அவ செம்ம கடுப்பாயி அப்படியே வெக்ஸ் ஆகி போய் உட்காந்துருக்கா. என்னடா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுன்னு பிரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்களே, ஒன்னாவே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க போல அப்படின்ற ஒரு பயத்துல இருக்கா. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா அஷிஷுல் நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, வீட்டுல அப்படியே சமைச்சு எடுத்துட்டு ஒரு பொண்ணை பார்க்க போவாங்கல்ல, அந்த பொண்ணுக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு போயிட்டு அங்க இருக்க ஒரு சிட்டிங் பெஞ்சில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு அப்படியே ஒரு ஒதுக்குப்புறமா ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல அப்படி இருக்காங்க. என்னாச்சு அந்த பொண்ணுக்கு, என்ன நடந்தது, அந்த பொண்ணோட வாழ்க்கையில ஏதோ ஒரு கஷ்டமான விஷயம் நடந்திருக்கு. அந்த விஷயத்த இன்னும் படத்துல காமிக்கல, பட் போக போக அதை கண்டிப்பா காமிப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்ப சேடா இருக்காங்க, வாழ்க்கையை இழந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு ஆறுதலா நம்ம ஹீரோயின் பேசி அவளுக்கு சாப்பாடு கொடுத்து நீ எதை பத்தியும் யோசிக்காத, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதே சமயம் நம்ம ஹீரோ என்ன பண்றாரு அப்படின்னா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாருங்க. ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவருக்கு என்ன தோணுதுன்னா ஹீரோயின் கூட படத்துக்கு இல்லை வெளியில எங்கேயா போகலாம் அப்படின்னு தோணுது. அதனால நம்ம ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்றாரு, வெளியில எங்கேயா போகலாமா, படத்துக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி. அதுக்கு நம்ம ஹீரோயினும் ஷோர் போகலாமே அப்படின்ற மாதிரி ரிப்ளை பண்றாங்க. இந்த சமயம் பார்த்து இந்த முன்னாள் ஒய்ஃப் இருக்கால, அவள் அந்த இடத்துக்கு வந்துடுறா. வந்துட்டு இவரை ஒரு மாதிரி பார்த்துட்டு எங்கேயாவது போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிடுறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய சேஞ்சஸாக தெரியுது அவளுக்கு. ஏன்னா அவள் பேச்சை மட்டுமே கேட்டுட்டு ஆடிட்டு இருந்த நம்ம ஹீரோ இப்போ ஹீரோயினோட பேச்சை கேட்கறதுனால அவளுக்கு அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தோணுது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹாரர் படத்துக்கு போகிறாங்க. ரொம்ப த்ரில்லராக இருக்குது. அந்த மாதிரி படத்தெல்லாம் தேட்டரில் உட்காந்து நம்ம ஹீரோ பார்க்க மாட்டார் போல இருக்கு. அதுவும் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஒரு 4-5 கப்புள்ஸ் மட்டும் தான் அந்த தேட்டரில் இருப்பாங்க போல. தேட்டரே அனாதையாக இருக்குது. அந்த இடத்துல உட்காந்து பார்த்துட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் மட்டும் வெறித்தனமாக அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோ ஒவ்வொரு ஹாரர் சீன்ஸும் வரும்போதும் முகத்தை மறைச்சி முகத்தை சுழிச்சிக்கிறாரு. ஏன் நீ இந்த மாதிரி படம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கேட்கும் போது, இல்லை நான் இந்த மாதிரி படம்லாம் பார்க்க மாட்டேன், இந்த மாதிரி படம்லாம் பார்த்தாலே எனக்கு பயம் அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்துட்டு ஹீரோயின் அப்படியே சிரிக்கிறாங்க. என்ன நீ இப்போ கூட சின்ன குழந்த மாதிரி இருக்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயின் அவருடைய கையை பிடிச்சி அப்படியே அந்த படத்தை காமிக்கிறாங்க. அந்த படத்தை அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அந்த முன்னாள் ஒய்ஃப் என்ன பண்றா அப்படின்னா கண்டினியூஸாக ஹீரோக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. வீட்டுக்கு போய் உட்காந்து லேப்டாப்ல அந்த கேமராவை பார்த்துக்கிட்டே இருக்கா. இன்னும் இவங்க வீட்டுக்கு வரலையே, வீட்டுக்கு வரலையே, எங்கே போயிருக்காங்க எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. நம்ம ஹீரோ ஹீரோயினும் பொறுமையாக படம் பார்த்து முடிச்சுட்டு ஹாயாக நடந்து ஜாலியாக கடலை போட்டுக்கிட்டே வராங்க வீட்டுக்கு.
வந்து நைட் அப்படியே என்ன பண்றாங்க, ஆளுக்கு ஒரு பெட்ல படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அந்நைட்ல கூட இவ கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ எடுக்கல, சைலண்ட்ல போட்டு தூங்கிடுறாரு. அதனால இவ செம கடுப்பாகி எவ்வளோட புருஷன் கூட இவ ஹாப்பியா இருக்க மாட்றா. The next day என்ன ஆகுதுன்னா ஹீரோயினும் கண் விழிச்சு எழுந்துக்கிறாங்க. அதே மாதிரி இவ தூங்கி எழுந்திருக்கும் போதே பார்த்தீங்கன்னா பெட் காஃபில பெட்ல டிஃபன் எடுத்துட்டு வந்து வைக்கிறான். அவளும் எழுந்து அதை சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பிட்டு இவ நேரம் ஆஃபீஸ் போய் முடிச்சுட்டு என்ன பண்றா, ஒருத்தவங்களை மீட் பண்றதுக்காக போறா. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை மீட் பண்ணணும்னு சொல்லி வர வச்சிருக்காங்க. இவளை மீட் பண்ணணும்னு சொல்லி வர வச்சா ஹீரோயின் வரமாட்டான்னு சொல்லிட்டு வேற ஒரு பர்சன் மூலயமா அவளை மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது அவன் என்ன பண்றா அப்படின்னா அவன் குடிக்கிற ஜூஸு, அவன் சாப்பிட்ற சாப்பாடு அதெல்லாம் கரெக்டாக சொல்லி ஆர்டர் கொடுக்குறா. இப்போவே நம்ம ஹீரோயினுக்கு 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அங்கே கேமரா வச்சு இவ பார்க்குறா அப்படின்றது. இப்போ மீட் பண்ணி பேசி முடிச்சுட்டு அப்படியே கிளம்பும் போது நம்ம ஹீரோயினோட கார் என்ன பண்ணுறா, வேணும்னே இடித்து டேமேஜ் பண்ணுறா. ஹீரோயின் பயந்துட்டு அந்த கார்லேருந்து வெளியில வந்ததும் இவளோட கார்ல கூப்பிட்டு போறா. அப்படி கூட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றா அப்படின்னா, உன்னை 1 இயர் ஒய்ஃபா இருக்கிறதுக்கு நான் தான் செலக்ட் பண்ணனேன், அதனால வாயை மூடிட்டு நான் சொல்றதை மட்டும் கேளு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றா. இதனால நான் சொல்றதை மட்டும் செஞ்சு நான் கொடுக்குற டேப்லெட்லாம் அவனுக்கு கொடு, இதெல்லாம் நீ பண்றதுக்காக தான் நான் உன்னை ஒய்ஃபா செலக்ட் பண்ணேன், அதை மிஞ்சி தேவையில்லாம அவன் கூட லவ் பண்றது, அவன் கூட ஊர் சுத்துறது, இந்த மாதிரி வேலைலாம் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினா அவ மிரட்டுறா. இதெல்லாம் மைண்டுக்குள்ள நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போன ஹீரோயினுக்கு சரியா சாப்பிட முடியல, சரியா தூங்க முடியல. திடீர்னு தூக்கத்துல எழுந்துக்கிறாங்க. கீழே போய் அந்த சீலிங் லைட்டை பார்த்துட்டு மேலே வந்தா நம்ம ஹீரோ முழிச்சுக்கிறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தூக்கம் வரலாதான் தண்ணி குடிக்க போனோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் ஹீரோயின் பதட்டத்துல வந்து என்ன பண்றாங்க, நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சி கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணிட்டு இருக்க இந்த எபிசோட அப்படியே முடிச்சிடுறாங்க. ஹே கைஸ், இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோட சந்திக்கிறேன். This is Bhuvi, then bye.